Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி சீம்பால் வச்சு kadambu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது மாடு கன்று போட்டதும் ஃபஸ்ட்டு மூணு நாள் கிடைக்கிற பாலை வச்சு இந்த ரெசிபி செய்வாங்க. நார்மல் மில்க்குக்கும் இந்த மில்க்குக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மல் மில்க்கு நல்லா ஒயிட்டாக இருக்கும், இந்த மில்க் நல்லா எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவு சீம்பால் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்பூன் அல்லது விஸ்க் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர், கருப்பட்டி, வெல்லம் இது எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை கரையிற வரையும் நம்ம ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சர்க்கரையோடு சேர்த்து ஒரு நாலு ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இது கூட ஒரு துண்டு சுக்கும் நாலு மிளகும் இடித்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஏலக்காய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டீமரில் தான் வேக வைக்க போகிறோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க பாலை தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். இது வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஸ்பூனு அல்லது கத்தி வச்சு நீங்கள் பண்ணி பார்த்தாவே தெரியும். நம்ம ஸ்பூன் அல்லது கத்தியில் ஒட்டாமல் வந்தால் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒட்டிட்டு இருந்தால் நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக வச்சாவே போதும். ஒரு சூப்பரான சீம்பால் kadambu ரெடி. நான் இன்னைக்கு ரெண்டாவது நாள் பால் வச்சு தான் இந்த ரெசிபியை செஞ்சுருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டே பால் வச்சு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாவே உங்களுக்கு கெட்டியாக கேக் மாதிரி கிடைக்கும். உங்களில் யாருக்கு இந்த ரெசிபி ரொம்ப ஃபேவரட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.